அமைதி மற்றும் மகிழ்ச்சிக்காக ஏஜேகே கோவை பைக்கர்ஸ் கிளப் சார்பாக கோவை பந்தயசாலை பகுதியில் இன்று கிறிஸ்துமஸ் பைக் பேரணி நடைபெற்றது இதில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் பைக் பேரணியில் கலந்து கொண்டனர் கிறிஸ்துமஸ் விழாவை வரவேற்கும் விதமாக கோவையில் ஏஜேகே கலை அறிவியல் கல்லூரி பைக்கர்ஸ் கிளப் நடத்திய கிறிஸ்துமஸ் தாத்தா பைக் பேரணி அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது இயேசு கிறிஸ்து பிறந்த டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி கிறிஸ்துமஸ் விழாவாக உலகெங்கிலும் விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது கிறிஸ்துமஸ் விழாவிற்கு இன்னும் சில தினங்களே உள்ள நிலையில் ஆங்காங்கே பண்டிகைக்கு முன்னதாகவே கிறிஸ்துமஸ் தத்தாவின் பவனி நிகழ்ச்சி நடைபெறுவது வழக்கம் இந்நிலையில் கோவை நவக்கரையில் அமைந்துள்ள ஏஜேகே கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் பைக்கர்ஸ் கிளப் சார்பாக கிறிஸ்துமஸ் பைக் பேரணி கோவை ரேஸ்கோஸ் பகுதியில் இன்று நடைபெற்றது ஏஜேகே கலை அறிவியல் கல்லூரியின் செயலர் முனைவர் அஜித்குமார் லால் மோகல் அறிவுறுத்தலின்படி நடைபெற்ற இந்த பைக் பேரணியை கல்லூரியின் முதல்வர் முனைவர் ராஜு துவக்கி வைத்தார் இதில் கிறிஸ்துமஸ் தாத்தா வேடமடைந்த நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பைக்குகளில் வலம் வந்தனர் அமைதி மற்றும் மகிழ்ச்சி என்ற கருப்பொருளை மையமாக வைத்து நடைபெற்ற இந்த கிறிஸ்துமஸ் பைக் பேரணியில் கலந்து கொண்ட கல்லூரி மாணவர்கள் ரேஸ்கோஸ் பகுதியை சுற்றி வலம் வந்தனர் பைக்கில் சென்ற கிறிஸ்துமஸ் தாத்தா வேடமடைந்த மாணவர்கள் வழியில் குழந்தைகள் மற்றும் பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கி சென்றனர் கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு இன்னும் சில தினங்களே உள்ள நிலையில் கோவையில் பைக் ஓட்டி சென்ற கிறிஸ்துமஸ் தாத்தாவின் காட்சிகள் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது என்பது குறிப்பிடத்தக்கது குட் ஆஃப்டர்நூன் எவ்ரிபாடி நான் ஏஜேகே காலேஜோடைய ஏஜேகே காலேஜ் ஆஃப் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸோடைய பிரின்ஸிபல் பேசுகிறேன் இன்ஃபேக்ட் விட் ஆஃப் யூ நோ செலிப்ரேட்டிங் தி கிறிஸ்மஸ் அதை ஒரு ரைட் மெசேஜை வந்து பப்ளிகுக்கும் கம்யூனிட்டிக்கும் கொடுக்கலான்ற அந்த பிரின்சிபலை மைண்டில் வச்சுட்டு வி தார்ட் ஆஃப் யூ நோ கண்டக்டிங் பைக் ரேலி பை ஷோயிங் சாண்டர் கிளாஸ் டூ பீப்புள் ஒருவேளை நீங்க ஏன் சென்டர் கிளாஸ் எடுத்துட்டு வந்திருக்கலாம் எடுத்து வந்தீங்கன்னு சொல்லி நினைக்கலாம் the message for christmas is you know like love peace giving and also like of course uh, you know uh, uh, sharing everything to community so பேஸ் பண்ணப்ப இந்த வருஷம் நாங்க நினைச்சோம் let us you know show the peace to the community so that everyone will பிராக்டிஸ் எட்டு தியேர் ஹோம் அண்ட் தேர் யுனோ காலேஜ் அஸ் வெல் அஸ் இன் தேர் லிவிங் பிளேஸ் அதை மைண்டில் வச்சுட்டு தான் நாங்கள் பீஸ்ன்ற தாட் ப்ராசஸ் மைண்டில் எடுத்தோம் இந்த பீஸ் எடுத்ததுக்கு இன்னும் ரீசன் லைக் யூனோ வேர் வி லிவின் எங்களோட கல்லூரி எடுத்துக்கிட்டிங்கன்னா நாங்கள் இருக்கிற இடம் ஒரு நல்ல செரைனான கிரீன் என்விரான்மெண்ட் அது மட்டும் இல்லை லைக் அப்போஸ் யோ வி கண்டெக்ட் இனோ மூர் தன் எய்டின் யூஜி ப்ரோக்ராம்ஸ் த்ரீ பிஜி ப்ரோக்ராம்ஸ் அண்ட் ஃபைவ் பிஹெசி ப்ரோக்ராம்ஸ் கண்டக்ட் பண்ணின்னுருக்கோம்

peacefully. Thank you so much.